உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
ரெட்ட தல இந்த படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படத்தில் ஹீரோ அருண் விஜயும் ஹீரோயின் சித்தி இத்னானியும் சின்ன வயசுலேயும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. ஒரு கட்டத்தில் ஹீரோ arun vijay siddhi idnaniயை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிற ரெண்டு பேரும் அனாதையாக இருக்கோம், ரெண்டு பேர்ட்டையும் பணமும் இல்லை, நான் வசதியாக வாழணும்னு ஆசைப்பட்றேன், அதனால் நான் பிரான்ஸுக்கு போக போகிறேன் அப்படிங்கிறாரு. இந்த கதை எல்லாமே பாண்டிச்சேரி நடக்குது. arun vijay siddhi idnani எப்படியா கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அந்த யோசனையில் வரும்பொழுது கோவாவை சேர்ந்த உபேந்திரா அப்படிங்கிற இன்னொரு அருண் விஜயை பாண்டிச்சேரியில் சந்திக்கிறார். அவர் நான் பெரிய கோடீஸ்வரன் அப்படிங்கிறாரு, காஸ்ட்லியான கார் 4 வச்சுருக்கேங்கிறாரு. பாண்டிச்சேரியில் ஒரு வேலையாக 14 நாள் தங்க போகிறேன், அதுக்காக சொந்தமாக கெஸ்ட் ஹவுஸே வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அங்கே கூப்பிட்டு போகிறாரு. தன்னை போலவே இந்த ஹீரோ காளி அப்படிங்கிற அருண் விஜயையும் தோற்றத்தெல்லாம் மாற்றுறாரு. அந்த சமயத்தில் ஹீரோவை சந்திக்கிற சித்தி இத்னானி இந்த உபேந்திரா அப்படிங்கிற பணக்காரனை கொலை பண்ணிவிடு, அவனை போல நீ மாறிடு, வசதியாக வாழலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் அதை கேட்டு அவரை கொலை பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த உபேந்திரா அருண் விஜய்க்கு ஒரு கால் இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதை விட அவர் ஒரு கொலை குற்றவாளி அப்படிங்கிறதும், ஜெயிலேருந்து பரோலில் வந்திருக்கார், 14 நாள் பாண்டிச்சேரி தங்கியிருந்து கையெழுத்து போடுறதுக்காக தான் வந்திருக்கார் அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறார் arun vijay. இப்போ நான் வந்து உபேந்திரா இல்லை காளி அப்படின்னு சொன்னால் உபேந்திரா கொன்னதுக்காக ஜெயிலுக்கு போகணும், இல்லை உபேந்திரா தான் அப்படின்னு சொன்னால் உபேந்திரா பண்ண கொலைக்காக ஜெயிலுக்கு போகணும், இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறார். இதே சமயத்தில் உபேந்திரா ஒருத்தன் கொலை பண்ணிட்டு தான் ஜெயிலுக்கு வந்திருக்கார். அந்த உபேந்திரா கொலை பண்ணது முன்னாள் மந்திரி ஹரீஷ் பெரடி பையன். அதனால் அந்த கூட்டம் இவரை கொல்றது துரத்துது. இன்னொரு பக்கம் சித்தி இத்னானியை ஒருதலையாக காதலிக்கிற இன்ஸ்பெக்டர் ஜான் விஜய், சித்தி இத்னானி பணக்கார arun vijay இருக்காரு, இவர் யார் என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ணிட்டே வர்றாரு. இப்படி பல பிரச்சனைகள்லேருந்து எப்படி ஹீரோ தப்பிக்கிறார் அப்படிங்கிறது தான் மீதி கதை. நடிகர்கள் பார்க்கும்போது சித்தி இத்னானி, ஹரீஷ் பரேடி, ஜான் விஜய் இந்த பைத்தியகாரமான போலீஸ் நடிக்கிற விஷயத்தை எப்போ விடுவாருன்னு தெரியல. இவர் அதை விட மாட்டேங்கிறாரா இல்லை அந்த கேரக்டர் இவரை விட மாட்டேங்கிறான்னு தெரியல. எல்லா படத்தையும் இதே பண்ணிகிட்டு இருக்காரு. தாமியா ரவிச்சந்திரன், யோகிசாமி இவர்களோட ஹீரோ arun vijay. ரெண்டு வித்தியாசமான கேரக்டர், காளி, உபேந்திரா அப்படின்னு ரெண்டுலேயும் நடிப்பை வித்தியாசம் காமிச்சிருக்கார். அது கிளைமாக்ஸ் சொல்லலாம், ரொம்ப அருமையாக நடிச்சிருக்கார். சித்தி இத்னானி தன்னை ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டார் அப்படின்னு தெரியும் போது இவர் காட்டுகின்ற அந்த முகபாவங்கள் ரொம்ப எக்ஸலண்ட் ரகம் அப்படின்னு சொல்லலாம். அவர் நடிப்பின் அனுபவம் தெரிகிறது. இசை சாம் சிஎஸ். ஆரம்பத்தில் சம்மந்தம் இல்லாமல் ரீ ரெக்கார்டிங் இசை வரும் பொழுது இந்த சாம் சிஎஸ் மியூசிக் எப்படி இருக்குது அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் போக போக ரொம்ப அற்புதமாக மியூசிக்கை கொடுத்துருக்கார். டைரக்ஷன் கிரீஷ் திருக்குமரன். இந்த படத்தில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தன்னை போல தோற்றம் இருக்கிற பெரிய பணக்காரனை பார்க்குற ஹீரோ அவனை கொன்னுட்டு நாம் அவனாக மாறிடலாம்னு டக்குன்னு முடிவு பண்ணுறாரு. அவனுடைய பேக்ரவுண்ட் என்ன, அவன் யார் என்ன, எதையுமே யோசிக்கலை. இப்படி திடீர்னு முடிவு பண்ணி கொலை பண்ணிட்டு பின்னாடி பல பிரச்சனை சிக்கிக்கிறாரு. இதில் கதையின் அஸ்திவாரமே ஆட்டம் காணுது. இந்த அஸ்திவாரம்லாம் கதையில் ஏற்பட்ட திரைக்கதை எப்படி இருக்குன்னு நம்ம தான் யோசிச்சுக்கணும். பாண்டிச்சேரி போலீஸான ஜான் விஜய் சென்னைக்கு வர arun vijay கைது பண்ணுறது எப்படி துரத்திட்டு வர்றார்? உபேந்திரா arun vijay துப்பாக்கி சுடப்பட்டு கிடக்கும்போது அவர் ஒரு பெண் டாக்டர் காப்பாற்றுறார். அவர் arun vijay காதலிக்கிறார், மனைவி மாதிரி திட்டம் போடுறார், என்னமோ காரில் பணத்தை வைக்கிறாரு, ஏதோ ஏதோ பண்ணுறாரு, வெளிநாடு தப்பிச்சு போகலாம் அப்படிங்கிறதான் திட்டம் போட்டிருக்காங்க. திடீர்னு எப்படி காதலிச்சார், இதுக்கெல்லாம் எப்படி உபேந்திரா ஒத்துக்கிட்டார் அப்படின்னு தெரியல. ஒரு தற்காப்பு கலையை கற்றுக்கிட்டு இருக்கார் உபேந்திரா arun vijay. அவரை பார்த்தா பெரிய மல்டி மில்லியனுங்க, கோடீஸ்வரங்கிறாங்க, அவ்வளோ பணம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. பரோலில் வெளியில் வந்தார், பாண்டிச்சேரியில் தங்கி இருக்க வேண்டிய அவசியம் என்ன, எதுக்காக பரோலில் வந்தார் அப்படின்னு அவருக்கே தெரியல. பல கோடி செலவு பண்ணி பரோலில் வெளியில் கொண்டு வந்தேன் அப்படின்னு வில்லன் சொல்கிறான். வில்லனுடைய மருமகனான தானியா ரவிச்சந்திரன் என்னதான் பண்ணுறதுக்காக இருக்காருன்னு தெரியல. திடீர் திடீர்னு வந்து என்ன அவனை கொல்லணும் அப்படிங்கிறாரு. அவர் தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணுறாரு. இப்படியே போகுது. உபேந்திரா arun vijay 4 பேர் அடிச்சுட்டு வந்துடுறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து யாருமே கழிச்சிங்க தெரியுமா, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, நீங்கள் எல்லாரும் சாக போகிறீங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அவர் வந்து எல்லாரையும் கொலை பண்ணுறாரு. காளி arun vijay பிடிச்சி அடிக்கிறாங்க, கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அப்போ ஒருத்தன் ஜான் விஜய் ஃபோன் பண்ணி, அவன் யார் தெரியுமா, பயங்கரமானவன், மார்ஷல் ஆர்ட்ஸ் கற்றுக்கிட்ட ஒரு பெரிய கூட்டத்தில் ஒருத்தன் தான் மீதி, தப்பிச்சுங்க பயங்கரம் அப்படிங்கிறாரு. ஆனால் படத்துடைய ஆரம்பத்தில் எந்த வேலையும் கிடைக்காம கிடைச்ச வேலையை செஞ்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற வருமானம் இல்லாத அனாதை இளைஞனாக காட்டப்படுறார் arun vijay. அவர் இப்போ இந்த கும்பலில் வந்தாருன்னு தெரியல. கிளைமாக்ஸ் திடீர்னு பில்டப்பாக மாற்றுறாங்க. கிளைமாக்ஸை 2 பேர் arun vijay கொல்லணும்னு வர்றாங்க. அவர் ஃபோட்டோ காமிச்சு விசாரிக்கிறாங்க. அப்போ arun vijay சுடப்பட்டு செத்து போயிடுறாங்க. அவங்க 2 பேர் யார் அப்படின்னு தெரியல. arun vijay கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக துப்பாக்கி எடுத்துகிட்டு கார்லையும் arun vijay கூட்டிகிட்டு போகிற தானியா ரவிச்சந்திரன் என்ன ஆனார் அப்படின்னு காட்டலை. பார்ட் 2க்கு லீடு வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் படத்தில் பெரிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வில்லனை காட்டுறாங்க, யார் தெரியுமா, அவன் பயங்கரமானவன் அப்படிங்கிறாங்க ஹரிஷ் பெரடியை. அப்புறம் உபேந்திரா arun vijay காட்டுறாங்க, அவர் யார் தெரியுமா அப்படிங்கிறாங்க. காளி arun vijay யார் தெரியுமா அப்படிங்கிறாங்க. இப்படி யார் தெரியுமா யார் தெரியுமா சொல்கிறாங்க தவிர எதையுமே விஷுவலாக காட்டலை. அதனால் முக்கியமான விஷயம், இந்த படத்தில் எல்லா கேரக்டருமே கெட்டவங்க. ஹீரோ ஹீரோயின் எல்லாருமே கெட்டவங்க. ஹீரோயின் பணத்தாசை உச்சக்கட்டத்தில் இருக்கார்.
துப்பாக்கி சுடப்படுற உபேந்திரா arun vijayயும் சரி, காளி arun vijayயும் சரி பொழைச்சிக்கிறாங்க. கத்தியில் குத்தனை siddhi idnani பொழைச்சிக்கிறாரு. என்ன நடக்குதுன்னே புரியல. எல்லா கேரக்டரும் கெட்டவன் கெட்டவன் காமிச்சா யாராவது நல்லா வந்தாங்கன்னா ஐயோ இவன் எப்படியாவது தப்பிக்கணும், எப்படியாவது ஜெயிக்கணும் நமக்கு தோணும். எல்லாமே கெட்டவங்க ஏதோ பண்ணிட்டு போங்கயா அப்படின்னு எண்ணம் தான் நமக்கு வருது. இந்த மாதிரி ஏன் இது எப்படி என்ன அப்படின்னு கேட்குற மாதிரி ஏகப்பட்ட லாஜிக் மீறல் விஷயங்கள் படத்தில் இருக்குது. அதையா மறக்கடிக்கிற மாதிரி பரபரன்னு திரைக்கதை போகுது அப்படின்னாலும் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடிப்படையாக எந்த யோசனை இல்லாமல் ஹீரோ கொலை பண்ணார் அப்படிங்கிறது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. இந்த விஷயம் ஹீரோ எப்படி தப்பி பாருங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்ருக்கோம். அவர் பணப்பையை கொடுத்து நீங்கள் எது போயிரு, மற்ற நான் பார்த்துக்கிறேன்னு ஹீரோ அனுப்பி விடுறாரு. டக்குன்னு கட் பண்ணி இன்று அப்படின்னு வந்துடுறாங்க கதைக்கு. எப்படா அந்த பிரச்சனை வெளில வந்தார்? ஏன்னா அதான் முக்கியமான விஷயம். அவர் வந்து காலின்னு ஒத்துக்கிட்டா உபேந்திரா கொண்டதுக்காக ஜெயிலுக்கு போகணும், உபேந்திரா ஒத்துக்கிட்டா வில்லனோட பையனை கொண்டதுக்காக ஜெயிலுக்கு போகணும். எப்படி இந்த விஷயத்தை வெளில வந்தாருன்னு தெரியல. வில்லன் தனியாக தங்கியிருக்காரு. எப்படி இது எப்படின்னு தெரியல, அது எப்படின்னு தெரியல அப்படின்னு பல விதமான கேள்விகள் படம் இருந்துக்கிட்டே இருக்கிறனால அந்த பரபரப்பான திரைக்கதையை மீறி நம்மளால் படத்தை ஒன்ற முடியாததுக்கு காரணம் இந்த மாதிரி லாஜிக்கலாக விஷயம் மட்டுமே. எல்லாம் ஓகே. படம் எப்படி ஷார்ட்டாக சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு லாஜிக்கெலாம் வேணாங்க, பரபரப்பான ஆக்ஷன் படத்தை பார்க்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க ஓரளவு ரசித்து பார்க்கக்கூடிய படம் தான் இந்த ரெட்ட தலை.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.